Vellakuttai Village Food channel பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு மட்டன் குழம்பு தான் செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு 50 மில்லி எண்ணெய் விட்டுருக்குறேன். ஒரு பெரிய குழிக்கரண்டி எண்ணெய், 5 பட்டை 5 லவங்கம் போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு இப்போ உரித்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை போட்டு வதக்கிடலாம். நான் வெங்காயத்தை முழுசாக அப்படியே போட்டுருக்குறேன். கூடவே 2 ஈர்க்கு கருவேப்பிலை, 4 பச்சை மிளகாய் கீறி வச்சது, அதையும் இதோடு சேர்த்து வதக்கிடலாம். அப்புறம் அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு விழுது 2 ஸ்பூன், இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். கடைசியாக நாம் கட் பண்ணி வச்ச 2 தக்காளி, இதையும் வந்து இதோட நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடலாம். அடி பிடிக்காமல் கிளறி விட்டுடணும். இப்போ வாசனைக்காக கொத்தமல்லி, இதையும் இதோடவே சேர்த்து வதக்கிடுறேன். இப்போ நல்லா எல்லா மசாலாவும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கிட்ட பின்னாடி நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற மட்டனை இதோட சேர்த்துடலாம். இது வந்து ஊருங்களில் பங்கு போடுற கறி, இதில் எல்லா கறியும் சேர்ந்துருக்கும். இது 1 கிலோ அளவுக்கு இருக்குது. இப்போ சொன்னதெல்லாம் 1 கிலோ அளவுக்கான மசாலா தான். நல்லா அதில் இருக்கிற எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கிடலாம். எப்படியும் ஒரு 10 நிமிஷம் ஆகும். நல்லா வதக்கி எடுத்துடலாம். அந்த மட்டனில் இருக்கிற தண்ணி, நம்ம மசாலாவை போட்ட தண்ணி எல்லாமும் வற்றி வரட்டும். அது வரைக்கும் வதக்கணும். வதங்கிட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் இருக்கிற மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதையும் நல்லா வதக்கிடலாம். ஒரு சின்ன குட்டி ஸ்பூன் மஞ்சள் தூள், கூடவே ஒரு ஒன்றரை ஸ்பூன் உப்பு. இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா தண்ணி சுண்டுற அளவுக்கு வதக்கிடலாம். உப்பு போட்டதும் இன்னும் தண்ணி வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம மிளகாத்தூள் தனியாத்தூள் சேர்த்துட்டு தண்ணி விட்டுடலாம். இதுக்கு 2 ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், அதுக்கப்புறம் தனியாத்தூள் 2 ஸ்பூன் நல்லா கலக்கி விட்டுட்டு தண்ணி சேர்த்துடலாம். இதுக்கு நான் 1.5 லிட்டரு தண்ணி சேர்த்துருக்குறேன். 1 கிலோ மட்டன்னு இதுக்கு 1.5 லிட்ரு தண்ணி சேர்த்துருக்குறேன். பக்கத்து அடுப்பில் ஒலை காஞ்சி போச்சு. அரிசியை போட்டு சாதம் வடிச்சிடலாம். இப்போ mutton நல்லா வெந்து வந்துடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதை இதோட சேர்த்துடலாம். பாருங்கள், நம்ம ஊற்றின 1.5 லிட்ரு தண்ணி இப்போ பாதியாக வற்றி வந்துடுச்சு. இதுக்கு நான் ஒரு மூடி தேங்காய் எடுத்து அரைச்சி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு கலக்கிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம மட்டன் குழம்பு ரெடியாகி வந்துடுச்சு. இன்னும் 2 நிமிஷம் கொதிச்சதுன்னா இறக்கிடலாம்.
நம்ம மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது டேஸ்ட்டுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.